தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 40 ஆண்டுகளாக சிறையில் இருக்கும் மனித குரங்கு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் ஒரு மாலில் 6வது மற்றும் 7வது தளத்தில் தனியார் மிருக காட்சி சாலை இயங்குகிறது. வினய் என்பவர் 1983ஆம் ஆண்டு இந்த தனியார் மிருக காட்சி சாலையை நிறுவினார். அங்கு சுற்றுலா பயணிகள் குவிந்து மிருகங்களை பார்வையிட்டு வருகின்றனர். நல்ல வசூல் செய்யப்படுகிறது, நல்ல வருமானம் கிடைக்கிறது அந்த வினைக்கு. ஒரு வயதாக இருக்கும் பொழுது ஜெர்மனியிலிருந்து லிட்டில் லோட்டஸ் என்ற ஒரு பெண் மனித குரங்கு கொண்டு வந்து அங்கு கூண்டில் அடைக்கப்பட்டது. ஏறத்தாழ 41 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இன்னும் அந்த மனித குரங்கு கூண்டில்தான் உள்ளது. அந்த மனித குரங்கு பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் அந்த மனித குரங்கை பார்ப்பதற்கு குவிகின்றனர். இதனால் அந்த நிர்வாகம் அந்த மனித குரங்குக்கு நிரந்தரமாக சிறையை ஏற்படுத்தியுள்ளது. 40 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மனித குரங்கு சிறையில் உள்ளது. ஒரு குரங்கின் வாழ்நாள் 35லிருந்து 40 வரை தான். ஆனால் 41 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அந்த குரங்கு வயது மூப்பால் அவதிப்படுகிறது. ஆனால் அந்த குரங்கை வைத்து நல்ல வருமானம் தேடி வருகிறார் அந்த மிருகக்காட்சி உரிமையாளர். தனியார் வனவிலங்கு ஆர்வலர்கள் அந்த குரங்கை விடுவிக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார்கள். சுற்றுலாத்துறை அமைச்சரிடம் பேசிய பொழுது தனியார் விலங்கு நல அமைப்புகள் பணம் வசூல் பண்ணி அந்த உரிமையாளரிடம் கொடுத்து குரங்கை விடுவிக்குமாறு கேட்டனர். ஆனால் அந்த உரிமையாளர் ஒவ்வொரு முறையும் தொகையை உயர்த்தியுள்ளார். தற்பொழுது 7.5 கோடி ரூபாய் கொடுத்தால் குரங்கை விட்டுவிடுவதாக கூறியுள்ளார். இதனால் இந்த குரங்கு தொடர்ந்து 43 ஆண்டு காலமாக சிறையில் இருந்து வருகிறது. விலங்கு உயிர் அமைப்புகளான பீட்டா 12 ஆண்டுகளாக போராடி வருகிறது. இன்னும் அந்த மனித குரங்கு சிறையில்தான் உள்ளது. ஒரு உயிரினம், வனத்தில் வாழ வேண்டிய உயிரினம், ஆனால் சுதந்திரம் பறிக்கப்பட்டது, கூண்டில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளது. அதை வைத்து அந்த உரிமையாளர் நல்ல வருமானம் பார்க்கிறார். ரொம்ப வேதனையான விஷயம். மனித சுதந்திரம், மனித உரிமைகள் எப்படியோ அதே மாதிரி விலங்கு சுதந்திரம், விலங்குகளுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும். அது காட்டில் வாழ வேண்டிய உயிரினம், அதை நாட்டுக்கு கொண்டு வந்ததே தப்பு. அதையும் ஒரு கூண்டில் அடைச்சி சித்திரவதை பண்ணி வருமானம் வசூல் பண்ணுறாங்க. தாய்லாந்து அரசு இதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இந்தியான்னா கூச்சல் போட்டு இந்நேரம் பிரச்சனை எங்கேயோ போயிருக்கோம். ரொம்ப வேதனையான விஷயம். அந்த குரங்கு எப்போ விடுதலை கிடைக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.